வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அந்த சபாத் ஹவுஸ் யூதர்களுடைய வழிபாட்டு தலங்கள், இது அவர்கள் இலங்கைக்குள் வந்து வழிபாட்டு தலங்கள் மற்றும் ரெஸ்டாரண்ட்களை எப்படி அவர்கள் போடுகின்றார்கள் அல்லது உருவாக்குகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இப்ப முஜிபுர் ரஹ்மான் எம்பி பாராளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது குறிப்பிடுகின்றார், இவைகள் இல்லீகலான சட்ட விரோதமான இடங்கள், அவர்கள் சட்டவிரோதமாக கட்டிடங்களை கட்டுகின்றார்கள் என்று. இப்பொழுது இஸ்ரேலோடு பகைக்கவும் முடியாது, ஒட்டும் வைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நிலைமை இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேசுவோம். கலாநிதி அரூஸ், இராணுவ ஆய்வாளர் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் அரூஸ்.
வணக்கம் அனஸ்.
முக்கியமான ஒரு விஷயம், இஸ்ரேலோடு மிக அவதானமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் உலகளாவிய ரீதியில். அவர்களை எதிர்த்தால் அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள். உதாரணத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதியை கூட கொலை செய்கின்ற அளவுக்கு கூட போவார்கள். கொலை செய்துவிட்டு அவர்கள் சொல்லுவார்கள் அவருக்கு மென்டல் அப்செட்டா இருக்கு, அதாலதான் சுட்டார் என்று சொல்லுவார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் கத்தி மேல் நடப்பது போலத்தான் இஸ்ரேலோடு நடக்க வேண்டிய ஒரு நிலைமை. இலங்கைக்கும் இஸ்ரேலுக்குமான உறவு என்ன? இப்ப ஏற்கனவே பல சிங்கள ஊழியர்கள் அங்கு வேலை செய்கின்றார்கள், தொழிலாளர்களாக வேலை செய்கின்றார்கள் பண்ணைகளில். அப்போ இப்ப இஸ்ரேலுக்கும் இலங்கைக்குமான உறவு பிரேமதாச காலத்தில் வித்தியாசமாக இருந்தது. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அந்த உறவை பலப்படுத்தி விட்டார். ஆகவே இதை நீங்கள் எப்படி நீங்க பாக்குறீங்க? இதை எப்படி இந்த உறவை நீங்கள் பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால், முதலில் இந்த உறவு எவ்வாறு ஆரம்பமாகினது என்று சொன்னால், தமிழீழ விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்காக இலங்கை அரசு இஸ்ரேலின் கன்சல்டன்சி என்று சொல்றது அதனை கொண்டு வந்தது. ஆனால் இதற்கு முதல் 1965ஆம் ஆண்டே இதுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. 1965ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு நீங்கள் தமிழீழம் கேட்க வேண்டும், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்று சொன்னது இஸ்ரேல் தான். அன்றே இந்த அதாவது இலங்கைக்குள் இஸ்ரேல் ஏதோ ஒரு வகையில் தன் பிரசன்னத்தை ஆரம்பித்து விட்டது. அன்றே இந்த மொசாட் ஆரம்பித்தது. அது அன்றைய பேப்பர்களில் கூட வந்திருந்தது. பிறகு இங்க வந்து பிரித்தானியாவில் உள்ள செயற்பாட்டாளர்கள் நினைக்கிறேன் 90களில் கூட இஸ்ரேல் தூதரகம் அழைத்திருந்தது, தங்களுடன் வந்து கதைக்கும்படி அழைத்திருந்தது. ஏதோ ஒரு வகையில் இலங்கைக்குள் ஊடுருவதற்கு இஸ்ரேல் துடியாக துடித்துக் கொண்டிருந்தது. அதை தமிழர்கள் அதில் ஈடுபடவே, தமிழர்கள் அதை புறந்தள்ள, இஸ்ரேல் அப்படியே சிங்களவரிடம் சென்றிருந்தது. மட்டக்களப்பில் சென்று அங்கு தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான பிரச்சனைக்கான ஒரு வியூகத்தை வகுத்து கொடுத்தவர் இஸ்ரேலிய முன்னாள் அதிகாரி. அவர் நினைக்கிறேன் 2014-15 ஆண்டு இறந்தவர். அப்போது ஒரு மிகப்பெரிய அவர் என்ன செய்தார் என்ற ஒரு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருந்தோம். பேர் மறந்துவிட்டேன். அப்ப இஸ்ரேலை கொண்டு வந்தவர்கள் இலங்கை அரசு இந்த போராட்டத்துக்கு அவர்களுடைய ஆதரவுகளை தேடுவதற்காக. இஸ்ரேலின் ஆயுதங்கள் டோராவாக இருக்கலாம், சூப்பர் டோராவாக இருக்கலாம், கிஃபீர் ரக விமானங்களாக இருக்கலாம், மற்றும் இஸ்ரேலின் படைத்துறை ஆலோசனைகள் என்பன பெறப்பட்டன. ஆனால் மெல்ல மெல்ல அது இலங்கைக்குள் அவர்கள் கால் பதிப்பதற்கு இலங்கையே ஒரு வழியை திறந்து விட்டது. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இப்ப உங்களுக்கு தெரியும் லாஸ் ஏஞ்சல்ல நடக்கிற கலவரம், அது இப்ப டெக்சஸ் அப்படி என்று பறந்து கொண்டு போகுது,
ம். இப்ப நியூயார்க்குக்கும் வர பாக்குது.
வரப்பாக்கு. அப்ப நான் அதாவது இது இதே மாதிரி ஒரு கலவரம், அந்த ஒரு ஒரு புரொட்டஸ்ட் என்று சொல்றோம். புரொட்டஸ்ட் வந்து இதே மாதிரி ஒன்று அரபு நாடுகளிலும் 2011ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பித்து தான் மிகப்பெரிய கொலை. அதை அமெரிக்காவின் உங்களுக்கு தெரியும் நான்சி பொலஸ்கி, அவ வந்து அண்மையில் அவ ஒரு மிகப்பெரிய ஒரு நாடாளுமன்ற பேச்சாளராக இருந்தவா.
ம்.
அவ அப்போது அரபு நாடுகளுக்கு நடக்கும் போது சொன்னவா அது ஒரு பியூட்டிஃபுல் ப்ரொட்டஸ்ட்.
ம்.
ஆனால் இப்போ அதே பியூட்டிஃபுல் ப்ரொட்டஸ்ட் வந்து அமெரிக்காவை ஆட்கொண்டு இருக்கிறது. அப்ப இதற்குத்தான் ரஷ்ய தூதுவர் சொல்லி இருக்கிறார் என்னென்று சொன்னால், ரஷ்யாவின் ஐநாவுக்கான தூதுவர், நாங்கள் கலிபோர்னியாவுக்கு ஆயுதத்தை கொடுத்து விட்டு, இப்போது இருக்கிற நிலைமையில் அவர்களுக்கு ஆயுதத்தை கொடுத்து விட்டு நாங்களும் சொல்லலாம் நாங்கள் இந்த கன்ஃபிளிக்ட்ல ஈடுபடவில்லை, ஆயுதங்களை மட்டும்தான் கொடுக்கிறோம் என்று அவர் ஒரு நக்கலாகத்தான் கூறியிருந்தார். இப்ப ஏன் அதை சொல்கிறேன், இலங்கை அரசு யாரை கூட்டிக் கொண்டு சென்றதோ இப்போது மெல்ல மெல்ல அது இலங்கைக்கான ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் இப்ப அர்கம்பே உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் அர்கம்பேயில இஸ்ரேலியர்களுக்கு எதிரான தாக்குதல் இடம்பெறப் போகிறது என்று சொல்லி அது இலங்கையின் சுற்றுலா பயணத்துறையை ஆட்டம் காண வைத்தது.
அப்ப இப்ப பாத்தீங்கன்னா சொன்னால் இஸ்ரேலுக்கிலிருந்து வருகிற பெருமளவில் சுற்றுலாவுக்கு வாரவர்களும் வந்து படை வீரர்கள் தான் வாரார்கள். இலங்கை என்ன கூறுகிறது என்று, மன்னிக்கவும், இஸ்ரேல் என்ன கூறுகிறது என்று சொன்னால், அவர்கள் அங்கு அந்த போரில் ஈடுபட்டதால் மிக மன உளைச்சல், அவர்களை ஒரு ரிலாக்ஸுக்கு அனுப்புறது என்று சொல்லி. ஆனால் அவர்களில் பெரும்பாலானவர்கள் புலனாய்வு துறையாகத்தான். அப்ப இலங்கையில் அவர்கள் கூட முகாமிடுவது வந்து ஒரு வெஸ்டின் ஒரு கால் பதிப்பாகத்தான் இருக்கும். அது அந்த பிராந்தியத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான். இப்ப அங்கு அவர்கள் மத ஆலயங்களை கட்டுகிறார்கள், தங்களுக்கு சொந்தமாக கடைகளை கட்டுகிறார்கள் என்று சொன்னால் நாளைக்கு மேற்கு கரை மாதிரி மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் இஸ்ரேலை நீங்கள் வெளியேற்ற முடியாது. எந்த ஒரு ஐநாவின்டையோ உலகத்தின்டையோ அனைத்துலக சட்டங்களுக்கும் அவர்கள் கட்டுப்பட்டவர்கள் இல்லை. அதை நீங்கள் பார்க்கலாம், எந்த இடத்திலும் நீங்கள் பார்க்கலாம். அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இப்போது அங்கு இடம்பெறுகின்ற அந்த போராட்டத்தை நான் பார்க்கிறேன். இப்போது இலங்கை ஏதோ ஒரு வகையில் விழித்தெழுந்திருக்கிறது. ஆனால் எவ்வளவு தூரத்துக்கு இவர்களால் இஸ்ரேலை எதிர்க்க முடியும் என்பது, ஏனென்றால் இவர்கள் ஏன் பெருமளவில் இஸ்ரேலாக்களை அனுமதித்தார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு டொலர் தேவை. சுற்றுலா பயணத்துறையால் தான் இந்த அரசு வந்து தப்பி பிழைத்தது. இப்ப இந்த வருடமும் அவர்கள் 4 தொடக்கம் 5 பில்லியன் டாலர்களை ஈட்ட வேண்டும் சுற்றுலாத்துறையில் என்று யோசிக்கிறார். ஏனென்றால் அங்கு உற்பத்தி துறை இல்லை. உற்பத்தி அரிசியும் பருப்புக்கும் உப்பையும் இறக்குமதி செய்கிற ஒரு நிலைமை தான். அப்ப இம்போர்ட் அதிகம், எக்ஸ்போர்ட் இல்லை. இப்ப டொலர் வருவது குறை. அப்ப இதுதான் அவர்களுக்கு தேவை. ஒன்று வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் அனுப்புகின்ற பணம், அடுத்தது சுற்றுலா பயணம். ஆனால் சுற்றுலா பயணத்துறை என்பது நீங்கள் சொன்னது போலதான், கத்தி மேல் நடப்பது போலதான் இப்போ நிலைமை மாறி இருக்கிறது.
இப்ப இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பல கேள்விகள் எழுகின்றன. ஒன்று, சுற்றுலாத்துறை, சுற்றுலாவாசிகள் யாரை தாக்கினாலும் அது இலங்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அது இஸ்ரேல்காரரை தாக்கினாலும் சரி, அல்லது வேறு வெளிநாட்டுக்காரர்களை யாராவது தாக்கினாலும் சரி, இலங்கைக்கு மிகப்பெரிய அடி விழும் சுற்றுலாத்துறையில். உடனடியாக சொல்லுவார்கள், அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் பிரிட்டனும் சொல்லும், அங்க போகாதீர்கள், பாதுகாப்பு இல்லை என்று. அது ஒரு விஷயம். அடுத்தது அரோஸ், எப்படி இவர்கள் இந்த கடைகளை வாங்குகிறார்கள், எப்படி இந்த சபாத் ஹவுஸ்களை நிறுவுகின்றார்கள்? ஏன்னா இப்ப நாங்கள் ஒரு சுற்றுலா போய் அங்க போய் திட்டமிட்டு இப்படி எப்படி செய்கின்றார்கள், இந்த இடங்களை வாங்குகின்றார்கள்? அது இல்லீகல் என்று முஜிபுர் ரஹ்மான் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே.
உண்மைதான். என்னென்று சொன்னால் வெளிநாட்டு கடவச்சீட்டு உள்ளவர்களுக்கு வேறு ப்ரொசீஜர் இருக்கிறது. ஆனால் வெளிநாட்டவர்களும், நான் நினைக்கிறேன் மஹிந்த ராஜபக்ஷவின் காலத்தில் கொண்டு வரப்பட்டது, வெளிநாட்டவர்களும் வாங்கலாம், அது டாக்ஸ் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் தற்போதைய நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடியை இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள். அப்ப அல்லது இலங்கை மக்களின் ஆதரவுடன் அல்லது இலங்கையிலே இடம்பெறுகின்ற ஊழல்வாதிகளின் ஆதரவுடன் இடம்பெறுகிறது. இப்போ புதிய அரசு வந்தாலும் அங்கு ஊழல் குறைந்தது என்று கூற முடியாது.
நிச்சயமா.
அண்மையில் கூட ஒருவர் கடவுச்சீட்டு எடுப்பதற்கு 1,00,000 ரூபாய் கொடுத்ததாக கூறினார். 1,00,000 ரூபாய் முந்தி 10,000 கொடுத்த இடத்தில் இப்போது 1,00,000 கொடுக்க வேண்டிய, அதாவது ஊழல் அளவு கூடியிருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி இல்லை. அதுவும் ஒரு பிரச்சனை. அவ்வாறாக கூட வாங்கலாம். என்னடா காணிகள் கூட அங்கு பல உறுதிகள் மாற்றப்பட்டு தான் எழுதப்படுகின்றன. அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். உள்ளூர் அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அல்லது உள்ளூர் அதிகாரிகளாக இருக்கலாம், அவர்களுக்கு ஊடாக இவ்வாறான நிலைமைகள் ஏற்படலாம். ஏனென்றால் பல கடைகள் பல ஆலயங்கள் எல்லாம் இரகசியமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன, சிலது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் இலங்கை அரசு அதாவது மிகவும் மிகவும் வன்முறையாக இதனை அகற்ற முடியாது. ஏனென்றால் இது இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட விடயம். நீங்கள் கூறியது போலதான் இப்ப மேற்குலக நாடுகள், அவர்கள் இந்த மேற்குலக நாடுகள் அந்த அருகம்பே தாக்குதல் தொடர்பாக அமெரிக்கா ஒன்றை கூறிய போது சொன்னார்கள், இதொரு தண்ணி டப் மாதிரி தான் இந்த சுற்றுலா பயணத்துறை. அவன் நினைச்சால் அதை க்ளோஸ் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணா முடிஞ்சுது. அப்ப இலங்கை அரசால இப்ப IMF கூட உங்களுக்கு தெரியும் ஏப்ரல் மாத நிதியை இன்னும் வழங்கவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த இலங்கையின் நிதி நில பொருளாதாரத்தை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப நீங்கள் பார்க்கலாம், இப்ப மீண்டும் ரூபாய்கள் கூட ஒரு பவுன் வந்து கிட்டத்தட்ட 400 ரூபாய்களுக்கு மேலே போய்விட்டது. 400 ரூபாய்களை எட்டி
405 ரூபாய்.
5 ரூபாய் எட்டி கொண்டிருக்கிறது, மேலும் மேலும் போய்கொண்டுதான் இருக்கின்றது. இப்ப உற்பத்தி துறையை பொறுத்தவரை முற்றுமுழுதாக இல்லை. ஆனால் எவ்வளவு காலத்துக்கு சுற்றுலாத்துறையையும் அல்லது சுற்றுலாத்துறையை தான் இவர்கள் நம்பி இருப்பார்கள் என்று சொன்னால், சுற்றுலாத்துறையின் மெயினாக இருப்பது வந்து இப்போது இஸ்ரேலாகத்தான் இருக்கின்றது. அடுத்தது ரஷ்யர்கள் வருகிறார்கள், இந்தியர்கள் அதிக அளவில் வருகிறார்கள், சீனா வருகிறார்கள். சீனாவும் இப்போது உங்களுக்கு புதிய அரசு வந்த பிற்பாடு சீனா தனது நிதியை நிறுத்திவிட்டது. பழைய ப்ரொஜெக்டுகளை கொண்டு செய்கிறார்களே தவிர புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் சீனா போடவில்லை. இந்தியாவின் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும், வழக்குக்கு மேல் வழக்குகள் போட்டு இந்தியாவின் நிலைமையும் அவ்வாறு தான் இருக்கு. அப்ப இலங்கையில் இருக்கின்ற அரசியல் சூழல் வந்து எந்த ஒரு முதலீட்டையும் அங்கு கொண்டு போக விடுவதில்லை. இப்ப இவர்களுக்கு சுற்றுலா பயணத்துறையை விட்டால் வேறு வழியும் இல்லை. ஆனால் அது மெல்ல மெல்ல இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக, நீங்கள் கூறியது போல ஆபத்தாக மாறும். நாளைக்கு மட்டக்களப்பில அருகம்பே வந்து ஒரு மேற்கு கரையாகவோ அல்லது காசாவா மேற்கு கரையாகவோ அல்லது ஜெருசலமாகவோ மாறினால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவர்கள் ஏனென்று சொன்னால் அவர்கள் இப்ப எவ்வாறு பாலஸ்தீனத்துல குடியேறினார்களோ அதே போன்ற ஒரு நிலையைத்தான் இலங்கை எதிர்கொள்ள போகிறது.
அதான் இப்ப இஸ்ரேலுடைய அந்த ஒக்டோபஸ் கரங்கள் வந்து அதை வந்து நீங்கள் பிடிச்சதுன்னா விடவே முடியாது. இந்த சூழ்நிலையில வந்து இப்ப அச்சமா இருக்கிறது. இப்ப இஸ்ரேல் எவ்வாறாவது உள்ளூர் கலவரங்களை தூண்டிவிட்டு திசையை திருப்பிவிடும். ஆகவே இந்த அரசாங்கம் இறுக்கமான நடவடிக்கைகளை எடுக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த அரசாங்கத்தை கவுக்க கூட இஸ்ரேலால முடியும், அப்படித்தானே?
உண்மைதான். என்னென்று சொன்னால், அண்மையில் கூறினார்கள், அண்மை காலமாக அமெரிக்காவின் பென்டகனை கூட இஸ்ரேல் தான் கண்ட்ரோல்ல வைத்திருக்கிறது என்று சொல்லி. அதுக்கு ஏன் அதற்கு அவர்கள் கூறியது என்னென்றால், உலகத்திலே அவங்கள் போகாத இடம் இல்லை என்று சொல்லி. இப்போது ரஷ்யாவை உக்ரைனுக்கு வந்து பெட்ரியாட் ஏவுகணைகளை ரஷ்யர் கடந்த வாரம் தகர்த்திருந்தார். இப்போது இஸ்ரேல் வந்து அதனை ஈடு செய்வதற்கு தனது பேட்ரியாட்டை வழங்கி இருப்பதாக கூறிய அதே சமயம் இஸ்ரேலிய தூதுவர் தான் கூறியிருக்கிறார் தாங்கள் வழங்கி இருக்கிறோம் என்றார். ஆனால் உடனடியாக இஸ்ரேல் மறுத்திருக்கிறது இல்லை என்று, ஏனென்றால் ரஷ்யாவுடன் பிரச்சனை வரும். அப்ப எல்லா இடத்திலும் தான் இஸ்ரேல் இருக்கு. அப்ப இலங்கையிலும் அவ்வாறுதான். இப்ப நீங்கள் பார்க்கலாம், சில சில சந்தர்ப்ப சில சில சம்பவங்களை நாங்கள் கோத்து பார்த்தால், இப்ப கொழும்பிலிருந்து மும்பாய்க்கு போன கப்பல் வெடித்திருக்கிறது. அது கொண்டெய்னர்ல வெடிப்பு ஏற்பட்டதால் 15 கொண்டெய்னர் விழுந்ததாகவும் தீ பரவியதாகவும் 18 பேரை மீட்டதாகவும் 2 பேர் 4 பேரை காணவில்லை என்றும் கூறப்படும். அதாவது இது 2 வாரங்களுக்கு முன்னர் அதே இடத்தில் INDIA வுக்கு சென்ற, அதாவது இப்ப வெடித்த கப்பல் வந்து சிங்கப்பூர் கொடியுடன் சென்றது.
சிங்கப்பூர் கப்பல்.
அடுத்ததாக முதல் லைபீரிய கொடியுடன் சென்ற MSC Elsa 3 என்றது மூழ்கிவிட்டது கண்டெய்னரோட, அதுவும் INDIA வுக்கு. இப்ப ஏதோ ஒரு சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப உங்களுக்கு தெரியும், பால்டிக் கடற்பகுதியில் ரஷ்யாவின் கப்பல்களை தாக்குவதற்கு முற்பட்டார்கள். இப்போது ரஷ்யாவின் கப்பல்கள் ஆயுத பாதுகாப்போடு தான் எண்ணெய் கப்பல்கள் போகும். அன்றைக்கு ஒரு கப்பலை வந்து ஈஸ்டோனியாவிடமிருந்து ரஷ்யா தனது S-35 ரக விமானத்தை அனுப்பித்தான் மீட்டெடுத்து கொண்டு வந்தது. அவ்வாறான ஒரு நிலைமைதான். ரஷ்யாவின் கப்பல்களும் தாழ்கின்றன, அமெரிக்காவின் கப்பல்களும் மூழ்கின்றன என்று உலகத்தை சுற்றி பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போது உங்களுக்கு தெரியும், போர் மெல்ல மெல்ல விரிவாகி கொண்டு வருகின்றது. இதே சமயம் இப்ப கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில் அடுத்த போர். இப்ப INDIA பாகிஸ்தானை பார்த்தோம், இப்போது கம்போடியாவும் தாய்லாந்தும் மோதலாம் என்று கூட கூறுகிறார்கள். அடுத்தது ஈரான் மீதான தாக்குதலுக்கு ஆயத்தப்படுத்துகிறார்கள் என்றால் அமெரிக்காவின் சென்ட்ரல் காம் என்று சொல்ற மத்திய கட்டளை பீடத்தின் அதிகாரி கூறியிருக்கிறார், தாங்கள் ரெடி என்று. அதாவது பேச்சுவார்த்தை எப்போது முறிவடைகிறதோ அப்போதே தாங்கள் தாக்குதலுக்கு ரெடி. அப்ப ஃபுல்லா இந்த மோதல் வந்து மெல்ல மெல்ல விரிவடைய போகும். இப்ப விரிவடைந்தால் இந்து சமுத்திர பிராந்தியம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்ப இஸ்ரேல் ஏற்கனவே சுற்றுலா பயணிகள் என்ற போர்வையில் இஸ்ரேலை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், அங்குள்ள மக்கள் கூட புலனாய்வு பிரிவினர் தான். அவர்கள் எல்லோரும் கட்டாய இராணுவ பயிற்சி பெற்றவர்கள். மற்றது அவர்கள் அவ்வாறு தான் தங்கள் நாட்டுக்காகத்தான் வேலை செய்வார்கள். அப்ப அவர்களுக்கு படைச்சிப்பாயம் அனுப்புறது ஒன்றுதான், அங்க இருக்கிற ஒருவர் வேலை செய்யற ஒரு அனுப்புறதையும் ஒன்றுதான். அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்குரிய திட்டம் இருக்கும், ஆனால் அது எங்களுக்கு தெரியும். இலங்கை இதற்கு சிக்கப்பட்டதாகத்தான் இருக்கு. அடுத்ததாக நீங்கள் கூறியது போல இலங்கை அரசை இலகுவாக கவுக்கலாம், அது அவர்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், இப்ப ஹரிணியுடனான சந்திப்புகளை நீங்கள் பார்க்கலாம். ஹரிணியுடனான சந்திப்புகளை மேற்குலக ராஜதந்திரிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்கிறார்கள். அமெரிக்க தூதுவர் அடிக்கடி சந்திக்கிறார். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்கா பெருமளவில் சீனாவுக்கு சார்பாகத்தான் நிற்கிறார் என்ற ஒரு ஒரு அவங்கள்ட்ட ஒரு இமேஜ் வந்து ஒரு பிராண்டை குத்திட்டாங்கள் என்று சொன்னால் பின் மாத்துறது கடினம். அப்ப அதை கவுக்க வேண்டும். அது இப்ப எல்லாரும் யோசிக்கலாம், அது என்னென்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றவர்களை எவ்வாறு கவுக்க முடியும் என்று யோசிக்கலாம். என்ன என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப அது தொடர்பாக டில்வின் இப்ப அண்மையில் கூட ஹரணி சந்திக்க இருந்த இரண்டு சந்திப்புகளை ஜேவிபி இந்த தலைமை பீடம் தடுத்து விட்டதாகவும் கூறப்படுது. ஜேவிபிக்கு உள்ளே தெரியும். அப்ப சிலர் என்னை கேட்டார்கள், டில்வின் சில்வா சொல்லி இருக்கிறார் அப்படி ஒன்று நடக்கவில்லை என்று. சொல்ல முடியாது அரசியலில். அப்படி நடந்தது என்று சொன்னால் கரணி இருக்க முடியாது. அப்படி அல்லது கரணியை அப்படி சரி டில்வின் சில்வா சொன்னார்டா, கரணியை சந்திக்கிறார்கள், கரணியை அரசை கவுக்க போறான்னா கரணியை வெளியேற்ற வேண்டும். ஏற்கனவே 6 மாதத்திலே 23 லட்சம் வாக்குகளை இழந்து விட்டார். கரணியன் தூக்கினா அம்போதான், அதோட முடிஞ்சு. அப்ப இது அரசியல், ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்கள் ஆமன் ஓமன் சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல ஏதோ ஒரு வகையில் அவர்கள் தீர்க்கும். ஆனால் உடைக்கலாமா உடைக்க முடியாதா இந்த அரசை என்று சொன்னால், 2015ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் இருந்த சந்திரிகாவை கொண்டு போய் அங்கு மஹிந்த ராஜபக்சாவின் கட்சியிலே இருந்து மைத்திரியை பிரித்தெடுத்து, அதாவது போரை வென்ற மஹிந்த ராஜபக்சாவை 5 வருடத்தில் துரத்தியவர்கள். அப்ப எதுவும் அவர்களுக்கு சாத்தியம். நாளைக்கு அங்குள்ள இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்குள்ள அமைச்சர்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், எல்லோர் மீதும் போர்க்குற்றங்கள் இருக்கின்றன, ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன பலர் மீது. அதை அமெரிக்கா வந்து அமெரிக்காவோ பிரித்தானியாவோ இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் அவரை ஒரு சாட்சியங்கள் சேகரிக்கிறது, தடயங்கள் என்று வைத்திருப்பதே தங்கள் நன்மைக்கு. நாளைக்கு சரி, இப்ப உதாரணமா நீங்க பாருங்கள், இப்ப கரணியை தூக்கு போட போறாங்க என்று சொன்னால் அவருக்கு ஆதரவு தேவை என்று சொன்னால் அங்க இருக்கிற அத்தனை எம்பிமாருக்கும் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க. இங்க உங்களுக்கு பேங்க்ல காசை போடுறோம், ஆதரவை கொடுப்போம், இல்லை என்று சொன்னால் சாங்ஷனை போடுவோம். அப்ப இது அல்லது அப்ப இதுல தப்ப முடியாது. பூகோள அரசியல் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப உங்களுக்கு தெரியும், ஏனே எல்லா நாடுகளுமே இவ்வளவு சிதறப்பட்டு போயிருக்கின்றன. மிகப்பெரிய நாடுகள் இன்றைக்கு இலங்கை இதிலிருந்து தப்ப முடியாது. அப்ப இலங்கை நீங்கள் கூறியது போல இந்த இஸ்ரேலின் தற்போதைய இந்த ஊடுருவலை வந்து இவர்கள் இலகுவாக கடந்து செல்ல முடியாது.
அது மட்டுமில்ல, இப்ப INDIA வுக்குள்ளேயும் இஸ்ரேல் எப்படி ஊடுருவி இருக்கிறது பாருங்க. INDIA எவ்வளவு பெரிய நாடு, ஜனநாயக நாடு, அங்க எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸ் அறிவாளிகள் இருக்கின்றார்கள். ஆனா அந்த பெகாசஸை கொடுத்து அவர்கள் எல்லோரையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறார்கள். அது வந்து மோடிக்கு விளங்குதில்ல இதனுடைய பாதிப்பு எவ்வளவு ஆண்டுகளுக்கு தொடரப்போகிறது இல்லையா?
உண்மைதான். பெகாசஸை பொறுத்தவரையில் அவர்கள் மோடி அவர்கள் பாவித்தது என்னென்று சொன்னால் எதிர்கட்சிகளை ஒட்டு கேட்பது. ராகுல் காந்தியின் போனிலும் அது இன்ஃபெக்ட் பண்ணித்தான் இருந்தது. பல எதிர்கட்சிகள் போன்களில் ஒட்டு கேட்க இன்ஃபெக்ட் பண்ணி இருந்தது. அதை வைத்துத்தான் டெல்லி ஆளுநரை கூட பதவியிலிருந்து அகற்றினார்கள். அவர்கள் ஒட்டு கேட்டு அவர்களுடைய ஊழல்களை கண்டறிந்து அதற்காகத்தான் அவர்கள் கொண்டு சென்றது. ஆனால் அதனை எல்லாவற்றையும் மாஸ்டர் மைண்டாக இஸ்ரேல் கேட்கும் என்றதை அவர்கள் யோசித்து பார்க்கவில்லை. அதான் அந்த பிரச்சனை. இப்ப INDIA வை பொறுத்தவரையில் கன பிரச்சனை இருக்கின்றது. இப்ப நீங்க பாருங்கள், சென்ட்ரல் பேங்கை பொறுத்தவரையில் ஒரு பைனான்சியல் கிளவுட் சிஸ்டம் இருக்கு. அந்த கிளவுட் சிஸ்டத்தை ரஷ்யாவோ சீனாவோ அவங்க தங்கிட சிஸ்டத்துக்குலாம் தான் வச்சிருக்கிறாங்க. INDIA ரிசர்வ் பேங்க் வந்து கூகுள் அல்லது ஆப்பிளோட தான் இருக்குது என்றால் உங்களோட பேங்க்ல யார் காசு போடுறான், எங்க போகுது வருகுதுன்றது அவன் இலகுவாக பார்க்கலாம். இப்பதான் அதை மாற்றுவதற்கு யோசிக்கிறார்கள். 2030ஆம் ஆண்டு அளவில் அதை மாற்றுவதாக யோசிக்கிறார்கள். அப்படி இருந்தோண்டு நாங்கள் வல்லரசாக வர முடியாது. ஏனென்றால் எங்கட குடுக்கல் வாங்கல் எல்லா கணக்குகளும் அவன் கையிலே இருக்குது, எல்லா தகவல்களும் அவன் கையிலே இருக்குது. இப்ப அதே போலதான் இந்த பெகாசஸை பொறுத்தவரை INDIA தானாக ஒன்றை உருவாக்கி இருக்க வேண்டுமே தவிர மேற்குலக நாடுகள் என்ற தொழில்நுட்பத்திலேயோ ஆயுதத்திலேயோ தங்கி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும் எதிர்காலத்தில். எனவேதான் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் உடனடியாக சீனாவின்றைக்கு மாறிவிட்டது. முதலில் அமெரிக்காவுடன் தான் இருந்தார்கள். F-16 இருக்கலாம், F-15 இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், அமெரிக்காவுடன் தான் இருந்தார்கள். ஆனால் நிலைமை மாறும் போது அவர்கள் அந்த தங்கள் இடத்தை மாற்றி விட்டார்கள்.
உண்மைதான். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு கலவரத்தையே இலங்கையில் உருவாக்கக்கூடிய வல்லமை வந்து இஸ்ரேலுக்கு இருக்கிறது. இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போல வேறொரு விதமான கலவரத்தை உருவாக்கி ஒரு குழப்ப நிலையை உருவாக்கலாம். நீங்க அழகா குறிப்பிட்டீங்க, இந்த கலிபோர்னியா கலவரம் வந்து ஒரு சின்ன பொறியில இப்ப பறந்து விரிந்து போய் அழிந்து கொண்டிருக்கிறது, எல்லா இடமும் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு கலவரத்தை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இல்லையா?
உண்மைதான். அது எனவேதான் அண்மை கூட அந்த ட்ரோன் தொடர்பாக, ட்ரோனால் தாக்குதல் நடத்தலாம் என்ற தொடர்பாக ஒருவர் அங்கிருந்து எழுதியிருந்தார். என்றால் இலங்கைக்கு ஏதோ தெரிகிறது, தன்னை
மேஜர் ஜெனரல் பெரேரா எழுதியிருந்தார் ஐயா.
அவர் இராணுவ அதிகாரி, மேஜர் ஜெனரல் அதிகாரி. இலங்கைக்கு தெரிகிறது தன்னை சுற்றி ஏதோ ஒரு ஆபத்து இருக்கிறது என்றதை இலங்கை உணர்கின்றது. ஏனென்றால் தற்போதைய நிலையில் அணிசேரா கொள்கையில் இருக்க முடியாது. அது INDIA வுக்கும் பொருந்தும், இலங்கைக்கும் பொருந்தும். அது இனிமேல் சரி வராது, ஏதோ ஒரு பக்கத்துக்கு சார வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கு. சீனாவும் அதற்கு விட்டு கொடுக்காது என்பது தெளிவு. ஏனென்றால் முன்னர் சீனா வந்து ஒரு நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடுவதில்லை, வர்த்தகம் மட்டும்தான் என்ற போர்வையில் தான் இருந்தது. ஆனால் இரண்டு சம்பவங்கள் அது இல்லை என்பதை உறுதிப்படுத்திவிட்டது. ஒன்று, வங்காளதேசத்தில் இடம்பெற்ற ஆட்சி கவிழ்ப்பு. இரண்டாவது, அமெரிக்கா என்ன முறையை பயன்படுத்தினார்களோ இலங்கையில் அதே முறையை வங்காளதேசத்தில் மாணவர் போராட்டம் என்று ஹசீனாவை தூக்கியது. இரண்டாவது, பாகிஸ்தானுக்கும் INDIA வுக்கும் இடம்பெற்ற போர், அதை சீனா தான் நடத்தியிருந்தது பின்னணியில் நின்று. அப்ப சீனா மெல்ல மெல்ல தனது இந்த அரசியல் இராணுவ தலையீடுகளில் இல்லை என்ற தனது கொள்கையிலிருந்து விலத்தி விட்டது என்றுதான் சொல்ல. அப்ப இலங்கையில் இடம்பெறப் போகின்ற இந்த சம்பவத்திலும் சீனா தனது நிலையை விட்டுக் கொடுக்காது. என்றால் சீனாவின் 70% உற்பத்தி பொருட்களின் எரிபொருள் விநியோகம் இந்து சமுத்திர பிராந்தியத்தினூடாகத்தான் போகின்றது. அப்ப இப்ப இதே நேரத்துல இஸ்ரேலை பொறுத்த நீங்கள் கூறியது போல அங்கு இலகுவாக கலவரத்தை உருவாக்கலாம். இப்ப ட்ரோன் தாக்குதல் கூட சில பேர் யோசிப்பார்கள் இது ஒரு கற்பனை என்று, உண்மை. ஆனால் அவ்வாறு இல்லை. 2019ஆம் ஆண்டு ISIS அந்த தாக்குதல் நடத்தும் என்று யாரும் கனவிலும் காணவில்லை, ஒருவரும் கனவு கூட காணவில்லை. அப்போ ஒரு மிகப்பெரிய 250 பேர் இறக்குற அளவுக்கு ஒரு தாக்குதல் உருவாக்கினார்கள். அப்ப உருவாக்கினார். இப்ப ரஷ்யாவுக்கு சென்று வெடித்த ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை கொன்று சென்றதுதான் பார ஊர்திகள், உலங்கு லொரிகள். ஆனால் இயக்கியவர்கள் 5000 மைலுக்கு அங்கால இருந்தால் இயக்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவின் சேட்டலைட்டுகள் ஊடாக. சேட்டலைட் வந்து ஒன்றை நீங்கள் ஹயர் பண்ணலாம், சேட்டலைட் பிரச்சனை இல்லை. இப்ப டிவி எல்லாம் ஹயர் பண்ண, ஒரு சேட்டலைட்டை இலகுவாக ஹயர் பண்ணலாம். ஹயர் பண்ணி போட்டு ட்ரோனை கொண்டு போறதான் அங்கு ஒரே ஒரு வேலை. மற்றது இங்க எந்த நாட்டில இருந்தும் இயக்கலாம். அதைத்தான் எனவே தான் அவர் அந்த இலக்குகளையும் கூறியிருக்கிறார். போக்குவரத்து துறை, பொருளாதார மையங்கள், எரிபொருள் நிலையங்கள் என்று கம்யூனிகேஷன் டவர், இப்ப இதுகளை தாக்கினால் இலங்கையின் பொருளாதாரம் படுத்துவிடும். இப்ப ஒரு குழுவை உருவாக்கலாம். இப்ப ட்ரோன் விலை என்று ஒரு $100. அப்ப 100 ட்ரோனை வாங்கிவிட்டு ஒரு குழுவையும் உருவாக்கினால் யாரும் தாக்கலாம். இப்ப என்ன, அதுதான் இப்போ தற்போதைய நிலை, இருக்கின்ற நிலைமை. இப்ப சிரியா அரசை எவ்வாறு கவிட்டார்கள், பங்களாதேசத்தை எவ்வாறு இல்லாது செய்தார்கள் என்ற நிலை. அப்ப இலங்கையை பொறுத்தவரையில் தற்போது இருக்கின்ற நிலையில் வந்து அரசியல் உறுதித்தன்மையாக இருக்கும் என்று கூற முடியாது. நீங்கள் கூறியது போல இப்ப இஸ்ரேலின் இந்த உள் நுழைவு வந்து அவர்கள் எந்த நேரமும் அவர்களுக்கு இணைச்சது போல அந்த நாட்டை மாற்றலாம்.
மிக நன்றி அரோஸ். மிக முக்கியமான பல விடயங்களை நாம் இன்று பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம்.